இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பைப் லைன் எல்லாம் கும்பகோணம் பக்கத்துல மன்னியார் வாழ்க்கை அப்படின்ற ஊர்ல கொள்ளிடம் ஆற்றுல இருந்து நிலத்தடி நீரை எடுத்து தொலைதூரத்துல இருக்கிற திருவாரூர் மாவட்ட பகுதிக்கு தண்ணீரை எடுத்துட்டு போறாங்க. இந்த தண்ணீர் எடுத்துட்டு போறதுல இங்க உள்ள மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இது இவங்களோட நிலத்தடி நீரை பாதிக்காத அளவுல இருக்கணும் அப்படின்றதான் இந்த மக்களோட கோரிக்கை. இங்க உள்ள மக்களுக்கு விவசாயத்தை தவிர வேற வாழ்வாதாரமே கிடையாது. விவசாய உற்பத்திக்கு 100% இவங்க எல்லாருமே நிலத்தடி நீரை நம்பிதான் இருக்காங்க. இந்த மன்னியார் வாழ்க்கை மற்றும் அக்கறையில இருக்கிற துத்தூருக்கு இடையில ஒரு பேரேஜ் அமைக்கணும், அதாவது கதவணை ஒண்ணு அமைக்கணும் அப்படின்றது அவங்களோட கோரிக்கை. இந்த கோரிக்கை பல வருடங்களாவே இருக்கு. ஆனா ஏனோ தெரியல, அரசு இதை கிடப்பிலே போட்டிருக்காங்க. சென்ற அதிமுக ஆட்சியில இதுக்கான முன்னெடுப்பு எடுக்கப்பட்டது. ஆனா திமுக ஆட்சி அமைக்கப்பட்ட உடனேயே பல அரசியல் நடந்தது. கடைசியா இந்த திட்டத்தை கைவிடுறதாகவும் அறிவிச்சிட்டாங்க. வழக்கம் போல அவங்க சொல்ற காரணம் நிதி நிலைமை சரியில்லை அப்படின்றதுதான். இந்த பகுதி நிலத்தடி நீர் பாதிக்கப்படுறதுக்கு இந்த ஒரு ஸ்கீம் மட்டும் காரணம் இல்லை. கொடிகாடுல இருந்து மன்னியார் வாழ்க்கை வரைக்குமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 இடத்துல இந்த தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலயுமே ஒரு நிமிஷத்துக்கு 15,000 லிட்டர் தண்ணி போகுது. குறைஞ்சபட்சம் ஒரு ஸ்கீம்ல இருந்து ஒரு நாளைக்கு 1.8 கோடி லிட்டர் தண்ணி போகுது. இந்த 6 ஸ்கீம்ல எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 கோடி லிட்டருக்கு மேல தண்ணி இங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் ஆத்துல போற தண்ணியை அவங்க எடுக்கல, இது எல்லாமே நிலத்தடி நீர் எடுக்கிறாங்க. அதனாலதான் இந்த பகுதியில நிலத்தடி நீர் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த டிரான்ஸ்போர்ட் ஸ்கீம் இங்க அறிவிக்கப்பட்ட உடனே இங்க உள்ள விவசாயிகள் இதுக்காக போராட்டம் அறிவிச்சாங்க. இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வெற்று வாக்குறுதியா இங்க தடுப்பணை அமைக்கப்படும் அப்படின்னு அரசு தரப்புல சொல்லியிருந்தாங்க. ஆனா இன்னைய வரைக்கும் ஒரு ரூபாய் கூட அதுக்காக ஒதுக்கல. தமிழ்நாட்டிலேயே அதிக அளவு நிலத்தடி நீர் உறிஞ்சப்படுறது அப்படின்னா அது இந்த கொள்ளிடம் பகுதியில தான். அதாவது திருச்சி தொடங்கி அணைக்கரை வரைக்குமே பல இடங்கள்ல இந்த நிலத்தடி நீர் எடுக்கிறாங்க. இதுலயும் கொடுமையான விஷயம், இந்த இடைப்பட்ட பகுதியில ஒரு தடுப்பணை கூட கட்டப்படல. கரிகால் சோழனால கட்டப்பட்ட கல்லணையும் ஆங்கிலேயர்களால கட்டப்பட்ட அணைக்கரை கீழணையும் தான் இந்த கொள்ளிடம் ஆற்றுல இடைப்பட்ட பகுதியில இருக்கிற 2 தடுப்பணைகள். ஆனா ஒவ்வொரு 15 கிலோமீட்டருக்கும் ஒரு தடுப்பணை கட்டினா மட்டும்தான் இங்க எடுக்கப்படுற அந்த நிலத்தடி நீர் ரீசார்ஜ் ஆகிறதுக்கு ஒரே வழி. ஆனா இது போன்ற கட்டமைப்புகளை மேம்படுத்துறதுக்கு எந்த அரசுமே முயற்சி எடுக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டுல மேற்கு மாவட்டங்கள்ல தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற எல்லா வாட்டர் ஸ்கீமுமே டைரக்டா இவங்க ஆற்று நீரை எடுத்து தான் பயன்படுத்துறாங்க. எங்கேயுமே நிலத்தடி நீரை எடுக்கிறது இல்லை. ஆனா இந்த கொள்ளிடம் ஆறு மட்டும்தான் அதிகப்படியான நிலத்தடி நீரை உறிஞ்சப்படுது. இந்த பிரச்சனை தீர்வு காணப்படலை அப்படின்னா இந்த பகுதி விவசாயம் கடுமையா பாதிக்கப்படும். இந்த பகுதி மக்களோட வாதம் என்னன்னா, இங்கிருந்து தண்ணி எடுக்கிறது அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு தடுப்பணை அமைக்கப்பட்டு அதன் பிறகு தண்ணி எடுத்தா இவங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது அப்படின்றதுதான் இவங்களோட கோரிக்கை.